பொதுமக்கள் கட்டாயம் கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொள்வதை வலியுறுத்தி போர்க்கால அடிப்படையில் விழிப்புணர்வு மக்கள் இயக்கம் ஏற்படுத்தப்படும். புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா பேட்டி. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட நான்கு அரசு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் தயாரிக்கும் பிளான்ட் பதினைந்து தினங்களுக்குள் அமைக்கப்படும். ஆட்சியர் உமா மகேஸ்வரி. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் இயங்கி வரும் கொரோனா பல்நோக்கு சிகிச்சை மையத்தை மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரி மற்றும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பாதுகாப்பு கவச உடையணிந்து சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை சட்டமன்ற உறுப்பினர் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மாவட்டத்தில் நிலவும் ஆக்சிஜனின் நிலை குறித்தும் தடுப்பூசி போடும் பணி குறித்தும் மருத்துவத்துறை அதிகாரிகள் மற்றும் ஆட்சியருடன் எம்எல்ஏ ஆய்வு மேற்கொண்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ டாக்டர் முத்துராஜா, மாவட்டத்தில் ஒரு நாள் நோயாளிகளுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக நோயாளிகள் தன்னிடம் தெரிவித்ததாகவும் உணவு உள்ளிட்டவைகள் முறையாக வழங்கப்பட்டு வருவதாகவும் நோயாளிகள் தெரிவித்ததாகவும் கூறினார். மேலும் கட்டாயமாக ஒவ்வொருவரும் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். தடுப்பூசி போட்டுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தடுப்பூசி போட்டுக்கொள்வதன் பலன்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மக்கள் இயக்கம் போர்க்கால அடிப்படையில் புதுக்கோட்டையில் தொடங்கப்படும். ஒவ்வொருவரும் தடுப்பூசியை கட்டாயம் போட்டுக்கொள்ள வேண்டும். தேவையான தடுப்பூசிகள் வரவழைக்கப்பட்டு அனைவருக்கும் தடுப்பூசியை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் எடுத்து வருகிறார் என்றார். இதன் பின்னர் பேசிய ஆட்சியர், மாவட்டத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு என்பது தற்போது இல்லை. தற்போது நூற்றி எண்பது பேர் நோயாளிகள் மட்டுமே ஆக்சிஜனோடு சிகிச்சை பெற்று வருகின்றனர். முன்னூற்றி இருபது ஆக்சிஜன் படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளன. இரண்டாயிரத்தி முன்னூறு படுக்கை வசதிகள் தயார் நிலையில் உள்ளன. தினந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரியில் தஞ்சை வல்லம் பகுதியில் உள்ள தனியார் ஆக்சிஜன் நிறுவனத்தின் மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆறு கிலோ ஆக்சிஜன் நிரப்பப்பட்டு வருகிறது. நமக்கு தேவை மூன்று புள்ளி ஐந்து முதல் நான்கு கிலோ தான் தினந்தோறும் தேவைப்படுகிறது. மேலும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட நான்கு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் தயாரிக்கும் பிளான் பதினைந்து நிறுவனங்களில் நிறுவப்பட உள்ளது. இதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளன. புதுக்கோட்டை சிப்காட்டில் ஏற்கனவே ஆக்சிஜன் தயாரிக்கும் நிறுவனம் செயல்பட்டு வந்ததாகவும் தற்போது அந்த நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி புதுக்கோட்டையில் ஆக்சிஜனை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார்.
தமிழக முதல்வர் தளபதி ஆணைக்கிணங்க போர்க்கால அடிப்படையில் அனைத்து அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஒவ்வொரு மருத்துவமனையும் சென்று போர்க்கால அடிப்படையில் கொரோனா தடுப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் இன்று கொரோனா வார்டில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அனைத்து நோயாளிகளையும் நேரடியாக சென்று அவருடைய குறைகளை கேட்டறிந்தோம். இங்கு நமது மருத்துவர்கள் நல்ல முறையில் சிகிச்சை அளித்து வருகின்றார்கள். எந்த குறையும் இல்லை, உணவு அனைத்து குறையும் எந்த குறையும் இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். அனைத்து மருத்துவர்களும் டீன் முதற்கொண்டு எல்லாருமே வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த கொரோனாவை முழுவதுமாக முற்றிலுமாக நம்ம வந்து தடுக்கணும்னா அது வந்து மருத்துவர்கள் அவர்கள் கை மட்டும் இல்லை, அவர்கள் கையில் மட்டும் இல்லை, நம்ம பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இப்போ நாளை முதல் வந்து பதினஞ்சு நாள் வந்து லாக்டவுன் அறிவிச்சிருக்காங்க. இது வேறு வழியே இல்லாமல் தான் முதல்வர் அமைச்சர்கள் வந்து இந்த பதினஞ்சு நாள் முழு அடைப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தை இந்த செயினை பிரேக் பண்ணுறதுக்காண்டி முழு முயற்சி நம்ம எடுத்து கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து கட்டுக்குள்ளே வரும்னு முழு முயற்சியோடு நம்ம தமிழக முதல்வர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, பொதுமக்கள் பண்ணிக்க வேண்டியது என்னென்னா, வேக்சினை வந்து யாரும் பயப்படாதீங்க. வேக்சினை வந்து நம்ம முழு முயற்சியில் வந்து முழுவதுமாக அனைவருக்கும் வந்து வேக்சின் பண்ணோம்னா, வேக்சினேஷன் பண்ணோம்னா தான் இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். யாரும் வேறு புரளியை வந்து நம்பாதீங்க. வேக்சினால் புரளி வர்றதை எதுவும் யாருமே நம்பாதீங்க. எந்த விதமான பாதிப்புமே வராது. அனைவரும் வேக்சின் போட்டால் தான். இப்போ இஸ்ரேல் இருக்கட்டும், யூகேலாம் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கெல்லாம் லாக்டவுனை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எழுபது சதவீதம் லாக்டவுன் எடுத்துட்டாங்க. முகக்கவசோட போடாத அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, அங்கே வந்து வேக்சினேஷன் வந்து ஃபுல்லாக செவன்ட்டி பர்சன்ட் மேலே போட்டாங்க. வேக்சினேஷன் வந்து எல்லாருமே பயப்படாமல் போட்டுக்கிட்டோம்னா இப்போ வந்து த முதலமைச்சர் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. வேக்சின் முழு முயற்சியில் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிற அளவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாளடைவில் வந்து அனைவருக்குமே வந்து வேக்சின் தட்டுப்பாடு இல்லாமல் கண்டிப்பாக கிடச்சிரும். வேக்சின் பொதுமக்கள் நம்ம நம்ம வந்து எந்த விதமான அச்சமும் இன்றி வேக்சின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக கொரோனாவை கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்.
கோவிட் பேஷண்ட் உங்கள்கிட்ட என்ன சார் தெரிவிச்சிருக்காங்க?
எப்படி இப்போ பார்த்துக்கிறாங்க, உங்களுக்கு என்ன தொந்தரவு அதெல்லாம் கேட்டு வந்துங்க. அவங்க வந்து சில பேர் ரெண்டு நாள் மூணு நாள் நாலஞ்சு நாள் ஆகுது, எந்த விதமான குறையுமே இல்லை. மருத்துவர்கள் வந்து நல்லா பாதிச்சு பா பார்த்துக்கிறாங்க அப்படிங்களா, அவங்க எந்த விதமான குறையுமே இல்லைங்க. அதுதான் நல்லா பார்த்துக்கிறேன். கண்டிப்பாங்க நானாக இருக்கட்டும், கலெக்டர் மேடமாக இருக்கட்டும், டீன் மேடம் எல்லாமே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இது பண்ண போகிறோம். நாங்கள் இந்த வேக்சினேஷனை பற்றி அனைத்து ஏரியா முக்கத்துக்கு முக்கம் இருந்து எல்லாத்துக்குமே வந்து வேக்சினேஷனால் எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத கண்டிப்பாக இப்போ அடுத்த ஒரு வாரம் வந்து இதுதான் எங்களுக்கு எல்லாமே வேலையே. வேக்சினேஷனை வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான் எங்கள் முக்கியமான வேலையாக கருதி எல்லா இடத்தையும் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களே பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே
தீர்வு வந்து வேக்சினேஷன் ஃபஸ்ட்டு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சமூக இடைவெளியை கடைபிடித்து மாஸ்க் இல்லாமல் வெளியிலே போகணும். இந்த பதினஞ்சு நாள் முழு ஊரடங்கை வந்து நம்ம மக்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கொரோனா இது பண்ணலாம். நாம் யாரும் ஊரடங்கு வந்து யாரும் கவர்மெண்ட்டுக்காண்டி சொல்லவே இல்லை, பொதுமக்களுக்காண்டி தான் சொல்லியிருக்காங்க. அதை பொதுமக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கண்டிப்பாக செயல்பட்டாங்கன்னா பதினஞ்சு நாளில் கண்டிப்பாக கே கேஸ் கண்டிப்பாக குறைஞ்சிருங்கிறத நம்புகிறேன்.
ஓகே.
pudukottai மாவட்டத்தில் வந்து தற்போது வந்து தௌசண்ட் செவன்ட்டி ஃபோர் பீப்புள் வந்து ஆக்டிவாக இருக்காங்க. அதில் ஒரு அறுநூற்றி ஐம்பத்தைந்து பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் நம்மளுடைய அரசு மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. எஞ்சி இருக்கவங்க வந்து ஹோம் குவாரண்டைன்லையும் அதே மாதிரி கண்டினியூஸ் மானிட்டரிங்லையும் நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கோம். ஒரு எண்பத்தெட்டு பேர் வந்து வெளி மாவட்டங்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சையில் இருக்காங்க. மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு படுக்கை வசதிகள் தற்போது தயார் நிலையில் வச்சுருக்கோம். அதில் ஒரு தௌசண்ட் பெட்ஸ் வந்து நம்ம ட்ரிபிள் சி, அதாவது Covid care centres, asymptomatic comorbidity இல்லாதவங்களை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக ஃபெசிலிட்டிஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த படுக்கை வசதிகளை இன்னும் கூடுதலாக பண்ணுவதற்காக பொதுப்பணித்துறை அதே மாதிரி நம்ம டெப்டி டைரக்டர்ஸ் மூலயமா இணைந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளே இப்போ இருக்க தௌசண்ட் பெட்டட் ட்ரிபிள் சிஸ் வந்து அப்படியே இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்றதையும் தெரியப்படுத்திக்கிறோம். மாவட்டத்தோட ஆக்சிஜன் ரிக்குவயர்மெண்ட், அதாவது லிக்விட் ஆக்சிஜன் பிளான்ஸ் வந்து நம்மளுடைய மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளான்ட் இருக்குது. அதில் வந்து டுவெல் கிலோ லிட்டர்ஸுக்கான ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குது. எவ்ரிடே பேசிஸில் தஞ்சாவூர் வல்லத்தில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து நமக்கு சிக்ஸ் கேஎல் கெப்பாசிட்டி கொண்ட டேங்கர் லாரி மூலயமா ரீஃபில் பண்ணப்படுகிறது. மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய ஹெச்ஓடி அனஸ்தீஷியா தான் இதுக்கு நோடல் ஆஃபீஸராக இருந்து ஆக்சிஜன் தேவைக்கு ஏற்ப, அதாவது எவ்ரிடே கன்சம்ஷன் வந்து three point five K L to four K L நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு ஏற்ப கன்சம்ஷன் போக பேலன்ஸ் வந்து எவ்ரிடே பேசிஸில் நமக்கு ரீஃபில் செய்யப்படுகிறது. இது போக நமக்கு வந்து சிலிண்டர்ஸ்லேயும் வந்து ஆக்சிஜன் வந்து போதிய அளவு ஸ்டோரேஜ் மெடிக்கல் காலேஜ் இருக்கக்கூடிய பதிமூணு ஜிஹெச், நம்மளுடைய ஓல்டு ஜிஹெச், அதே போல் தனியார் மருத்துவமனைகள்லையும் இருக்குது. நம்மளுடைய ஜேடி ஹெல்த் மூலயமா தனியார் மருத்துவமனைகள், ஐஎம்ஏ மூலயமா தனியார் மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ரிக்குவயர்மெண்ட்ஸை இமீடியட்டாக நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேட் லெவலில் ஒரு வார் ரூம் அமைத்து மூணு தலைமை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மூலயமா ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ஸையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம கோவிட் கண்ட்ரோல் ரூமில் நம்மளுடைய ஹெச்ஓடி அனஸ்தீஷியா தலைமையில் ஆஃபீஷியல்ஸை வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ரிக்குவயர்மெண்ட்ஸையும் மானிட்டர் பண்ணிட்டு கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறோம்.
இப்போ எவ்வளோ பேஷண்ட் ஆக்சிஜனோட இருக்காங்க?
சித்தா முறையில் சிகிச்சை மையம் எப்போ மேம்?
எடுத்து இப்போ தற்போது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இரண்டு நாளில் நம்ம கேகேசியில் திருப்பி பழையபடி நூறு பெட்டட் கொண்ட ஃபெசிலிட்டி சித்தா ட்ரீட்மெண்ட் முறைக்காக திறக்கப்படும்.
ஆக்சிஜன் ஃபெசிலிட்டி நம்ம இதில் எவ்வளோ மேடம் இருக்குது? எவ்வளோ பேஷண்ட் அதில் இருக்காங்க?
மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு பேஷண்ட்ஸ் வந்து ஆக்சிஜன், நூற்றி எண்பது பேர் வந்து ஆக்சிஜன் சப்போர்ட்டில் இருக்காங்க.
இப்போ நம்ம இதில் ஸ்டேட் ஆல் இண்டியா லெவலில் அந்தந்த மெடிக்கல் காலேஜில் ஆக்சிஜன் பிளான்ட்.
மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் National Highways Authority of India மூலயமா ஐந்து மருத்துவமனைகளில் நமக்கு three thousand litres per minute தயாரிக்கக்கூடிய ஐந்து ஆக்சிஜன் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து அமைக்கப்படும். அந்தந்த ஜிஹெச் வளாகத்திலே இதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு தற்போது பணிகள் வந்து இன்று முதற்கொண்டு துவக்கப்பட்டு பதினைந்து தினங்களில் முடிவு பெற்று ஆக்சிஜன் ஜெனரேஷன் துவக்கப்படும். கூடுதலாக நீங்க கேட்டது போல மெடிக்கல் காலேஜ்லையும் செப்பரேட்டா ஒரு பிளான்ட் அமைப்பதற்காக ஒரு பிரேரணை தயார் பண்ணி இன்று அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படும்னு தெரியப்படும். இதை பொறுத்த வரைக்கும் தற்போது பேஷண்ட் டயட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம் மெடிக்கல் காலேஜில். ஜேடி சைடில் வந்து கூடுதலாக வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுலேருந்து நம்ம ஃபண்டு ரிலீஸ் பண்ணி தனியார் இதில் நம்ம ஹோட்டல்ஸ் மூலயமா டைப் பண்ணி டயட் கொடுத்துட்ருக்கோம். தற்போது இங்கே இருக்கக்கூடிய கிச்சனில் பார்த்தோம், ரொம்பவே வந்து சுகாதார முறையில் ஹெல்த்தி டயட் தயார் பண்ணி என்சிடியில் இருக்கக்கூடிய எக்ஸ் முதற்கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நாளைக்கு ஃபுல் லாக்டவுன்.
காலையில் வந்து அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸோட டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸோட நம்ம ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் அலாங் வித் எஸ்பியோட போட்டிருக்கோம். அதில் நம்ம அரசாங்கம் தெரிவித்த அனைத்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸும் அட்ஹியர் செய்யப்படும். பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல், அதே போல் அவங்களுக்கு தேவையான எசென்ஷியல் கமாடிட்டிஸுக்கு அவங்களுக்கு வழங்குவதற்கும் எந்த விலையும் ஏற்றம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மேடம், சிப்காட்ல.
தற்போது மாவட்டத்தில் நீங்கள் சொன்னது போல் ரெண்டே ரெண்டு தனியார் சிப்காட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து ஆக்சிஜன் பாட்லிங் பிளான்ட் மட்டும் நம்ம மாவட்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ என்னோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஐந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ஸ் மாவட்டத்தில் ஏற்கனவே இயங்கி மூடி இருக்காங்கன்ட்டு. அவங்கள இப்போ இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்கோம். நம்ம ரிக்வஸ்ட் அடிப்படையில் அவங்கள வந்து திருப்பி அதை இயக்குவதற்கு கவர்மெண்ட்டோட வந்து டைப் பண்ணி ஃபெசிலிட்டேட் பண்ணி துரித நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்.